javascript இந்த வீடியோவில் நம்ம logical operator and comparison operator பற்றி பார்க்க போகிறோம். So comparison operator, logical operator ரெண்டுமே நம்ம ஒரு சினாரியோ கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சினாரியோ வந்து கரெக்டாக ஒர்க் இருக்கா, எய்தர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு வேலிடேட் பண்ணுறதுக்காக தான் இந்த லாஜிக்கல் அண்ட் கம்பேரிசன் ஆப்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸை பொறுத்தளவில் நமக்கு வந்து double and, double ampersand which represent logical and and logical or logical not இருக்குது. இது வந்து பிட்வைஸ் ஆப்ரேட்டர்லேருந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். தென் அந்த சிம்பிள்ஸோட இதை மட்டும் பார்த்துக்கோங்க கரெக்டாக, எங்கே டபுள் அண்ட் போடணும், எங்கே டபுள் ஆர் போடணும் அதை பார்த்துக்கோங்க. தென் கம்பேரிசன் ஆப்ரேட்டரை பொறுத்தவரை less than, greater than, less than or equal to, greater than or equal to அதெல்லாம் பேசிக்காக நமக்கு தெரியும் மேக்ஸில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோக்ராமேட்டிக்காகவும் சேம் தான், சிம்பிள் போட்டு நார்மலாக அப்ளை பண்ணுறது தான். தென் நமக்கு புதுசாக இருக்கிறது இந்த triple equal to, double equal to கேள்விப்பட்டிருப்போம். இந்த ட்ரிபிள் ஈக்குவல் டு அதான் நம்ம பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும் கரெக்டாக, ஓகேவா? அண்ட் அது இந்த டெர்னரி ஆப்ரேட்டர் சில ப்ரோக்ராமிங் பார்த்துருப்பீங்க, சில இதில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதை ரெண்டையும் மெயினாக பார்ப்போம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்காக டபுள் ஈக்குவல் டு. ஸோ நம்ம ஜாவாஸ்கிரிப்டை பொறுத்தளவில் பார்த்துருப்போம் எல்லாமே ஆப்ஜெக்ட் தான் அப்படின்னு பார்த்துருப்போம். ஜென்ரலாக வந்து இது வந்து டைனமிக் டைப் லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தோம், ஓகேவா? ஸோ வந்து எல்லா டைப்பையும் எல்லா டேட்டா டைப்பையும் காமனாக ஹேண்டில் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டபுள் ஈக்குவல்ட்டு இருக்குது. நம்ம மற்ற லாங்குவேஜில் பார்த்துருப்போம் டென் ஈக்குவல் டு டென்னாக இருந்தால் தான் ட்ரூவாக வேலிடேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. இங்கே என்ன நடக்கும்னா இப்போ டென் ஈக்குவல் டு டென்னுன்னு போட்டாலும் எனக்கு வந்து அவுட்புட் ட்ரூன்னு கிடைக்கும். அதே நேரத்தில் ten equal to stringify ten நான் கொடுத்தனாலும் எனக்கு அவுட்புட் வந்து ட்ரூ தான் கிடைக்கும், ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த டபுள் ஈக்குவல் டு என்ன பண்ணும் அப்படின்னா சிம்பிளி அந்த வேல்யூவை மட்டும்தான் செக் பண்ணும், ஓகேவா? அதுக்காக தான் என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ட்ரிபிள் ஈக்குவல்ட்டுன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. So console dot log same இப்போது இதை கொடுக்குறேன், triple equal of ten equal to stringify ten கொடுக்குறேன். இது நமக்கு என்ன கொடுக்கும், ஃபால்ஸ் கொடுக்கும். ஏன்னா இந்த ஸ்ட்ரிங்கிஃபை டென் இந்த ட்ரிபிள் ஈக்குவல் டு என்ன பண்ணும் அப்படின்னா போத் டைப் அண்ட் வேல்யூ ரெண்டையுமே கம்பேர் பண்ணும். ரெண்டையுமே கம்பேர் பண்ணால் இங்கே ஃபெயில் ஆயிரும். இப்போ டபுள் ஈக்குவல்ட்டை பொறுத்தளவில் அது வந்து வெறும் வேல்யூ மட்டும் கம்பேர் பண்ணுறதுனால நமக்கு டூன்னு அவுட்புட் கிடச்சிருது, ஓகேவா? தென் மற்றபடி உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சது இது ரெண்டும் தான், இது வந்து மெயினான டிஃப்ரென்ஸு. தென் மற்றபடி உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சது ஒன் கிரேட்டர் தென் டூவாக இருக்கட்டும், தென் இந்த மாதிரி நார்மலாக உள்ளது.
இதெல்லாம் நீங்கள் நார்மலாக பார்க்கக்கூடியது, like greater than less than. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா ten not double equal to ten. So இது என்ன பண்ணும் அப்படின்னா பேசிக்காக ரெண்டுமே நாட் ஈக்குவலாக இருக்கா, டைப்பும் வேல்யூவும் நாட் ஈக்குவலாக இருக்கா, ரெண்டும் சமம் கிடையாது அப்படின்னு ரெண்டையுமே செக் பண்ணும். ஸோ இங்கே வந்து டைப் ஸ்ட்ரிங்கிஃபை டென்னு, இங்கே வந்து டென்னு, ரெண்டுமே ஈக்குவலாக not equal தான். ஸோ அப்போ வந்து இது ட்ரூன்னு வேலிடேட் பண்ணும். ஓகேவா? இது ஒன்று. தென் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த டெர்னரி Operator வந்து உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும். இதில் நீங்கள் greater than less than less than or equal to greater than or equal to use பண்ணிக்கலாம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? தென் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா age greater than or equal to eighteen இப்படி இருந்துச்சுன்னா இதை நம்ம என்ன பண்ணணும், you are eligible to vote. அப்படி இல்லைன்னா you are not eligible. So இப்போ நம்ம ஏஜ் என்ன சொல்லிட்டோம், எயிட்டீன்னு சொல்லிட்டோம். இப்போ பார்க்குறேன் நான், சாரி அதை கன்சோல்குள்ளே கொடுக்கல. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறேன்னா எலிஜிபிள் அப்படின்னு ஒரு வேரியபிள் வச்சுக்கிறோம். Console dot log sorry eligible அப்படி வச்சுக்கிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, you are eligible to vote. ஏன்னா நான் ஏஜ் வந்து எயிட்டீன்னு கொடுத்துருக்கேன். நம்ம இஃப் கண்டிஷன்ஸ்லாம் வேலிடேட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த டெர்னரி ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணி ஒரே லைனில் இந்த மாதிரி சிம்பிளாக வேலிடேட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ காம்ப்ளெக்ஸான லாஜிக் எழுதும்போது இந்த டெர்னரி Operator வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? லாஜிக்கல் சாரி கம்பேரிசன் ஆப்ரேட்டரை பொறுத்தளவு இவ்வளோ தான், பெருசாக எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்லை. தென் லாஜிக்கல் ஆப்ரேட்டரை பொறுத்தளவில் நான் பார்க்குறேன் இப்போது. தென் டிக்கெட் வேலிடேஷன் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன். ஸோ இப்போது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஏஜ் வந்து டென்னு டென்னாக இருக்கணும். Age greater or equal to ten and ஹைட்டு வந்து சைல்டோட ஹைட்டு வந்து சாரி சைல்டோட ஏஜ் சைல்டோட ஏஜ் வந்து greater than or equal to டென்னாக இருக்கணும். அண்ட் சைல்டோட ஹைட்டு வந்து greater than or equal to one thirty, sorry sorry less than or equal to one thirty, greater or equal to one thirty இருந்துச்சுன்னா, இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா take ticket or else no need. So இப்போ இப்படி வச்சுக்கிறேன். ஸோ இதை வந்து கன்சோலில் பிரிண்ட் பண்ணுறேன். Console dot log ticket validation. So take ticket, ஏன் ஏஜும் டென்னுன்னு கொடுத்தாச்சு, தென் ஹைட்டு வந்து ஒன் தேர்ட்டின்னு கொடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து ஹண்ட்ரட்னு இருக்குது, பத்து வயசு அல்லது அதுக்கு மேலே அல்லது ஹைட்டு ஒன் தேர்ட்டிக்கு மேலே இருந்தால் டிக்கெட் எடுக்கணும், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ டேக் டிக்கெட், ஏன்னா பத்து வயசு இருக்குது அப்படின்றனால டேக் டிக்கெட். ஸோ லாஜிக்கலை பொறுத்தளவில் இந்த மாதிரி தான் வேலிடேட் பண்ணணும். ஓகேவா? தென் இந்த மாதிரி கூட பண்ணலாம். Age not equal to twenty. If age not equal to டுவெண்ட்டியாக இருந்துச்சுன்னா teenage or else not. Console dot log teen. So அப்போ பார்த்தீங்கன்னா டீனேஜ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணலாம். இது நமக்கு வந்து லைக் காம்ப்ளெக்ஸான லாஜிக் எழுதும்போது இந்த டெர்னரி ஆப்ரேட்டர் இந்த மாதிரி அது கூட அசோசியேட் பண்ணி இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.